நான் இப்போ தான் aiadmk வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் உறுப்பினராக இருக்கேன்.
ஆ.
கட்சியினுடைய தலைவர் காலத்திலேயே அம்மா காலத்துல மாதிரி கட்சி வந்து இப்போ இன்னும் இல்லை.
ஆ.
அவங்க நடைமுறைகள் நமக்கு சரியாக பிடிக்கிறது இல்லை.
ஆ.
பொதுவாக இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு அப்புறம் உள்ள கட்சி நடத்துறவங்கெல்லாம் அந்த கம்யூனிட்டி வாரியாக தான் இந்த மாவட்டத்தில் வந்து தலைவரை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
கட்சி பொறுப்பாளர்களே கம்யூனிட்டி வாரியாக தான் இருக்காங்களே தவிர ஏடிஎம்கேல பரதன் வந்து எனக்கு மாமா பழனியில.
ம். ம்.
அவர் இருக்கிற மாதிரி aiadmk இப்போ பழனி பகுதியில கிடையாது. ஒரு நாலு கோஷ்டி அஞ்சு கோஷ்டியா இருக்காங்க. பட்ஜெட்லாம் வந்து ஏழைகளுக்கு போட்ட மாதிரி தெரியல.
ம்.
எத்தனையோ சலுகைகள்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. முதல்ல இருந்த சலுகை பூரா ரத்து பண்ணி இவங்க என்ன ஆட்சி நடத்துறாங்கிறது தெரியல.
ம். ம்.
அதுலேயே dmk ஆட்சி சுத்தமாக எனக்கு பிடிக்காது.
ம்.
aiadmk எப்போ ஆட்சிக்கு வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது உங்களை மாதிரி தலைவர்கள் பொறுப்புக்கு வரணும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸோ அவங்க கோஷ்டியா இருக்காங்க.
ம்.
கோஷ்டி இல்லாம ஒருங்கிணைந்த aiadmk என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சுபிக்ஷம் ஏற்படும்.
ம். ம்.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச அளவு.
சரி.
இவங்களுடைய ஆட்சியும் நமக்கு பிடிக்கல, DMK பிடிக்காது, அந்த முதல்ல இருந்த ஏடிஎம்கேவுடைய ஆட்சியும் பிடிக்கல.
ஆ.
தலைவரும் அம்மாவும் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்துல நீங்க இருக்கீங்க.
ஆ.
உங்களை மாதிரி யாருக்கும் தலைமையேற்று கட்சி நடத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ. சரி.
நமஸ்காரம்.
வணக்கம். ஆ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சரவணா பெங்களூர்ல இருந்து பேசுறேன் சார். நான்
ஆ, பேசுங்க.
சார் இங்க இன்னும் கண்டுக்க மாட்டேன். இந்த பக்கம் பொ- பொறுப்பு யாருமே இல்லாத இருக்கிறீங்க. இந்த இந்த பக்கம் பெங்களூர் கர்நாடகான்ற மாநிலத்தை உங்களுக்கு மறந்துட்டீங்களா?
ஆ.
யாருமே இல்லாத, யாரும் பொறுப்பு இல்லாத ஒரு மற கட்சி. நேத்து வந்து ஆம் ஆத்மி கட்சி ரெண்டு பஞ்சாப் புடிச்சிட்டாங்க.
ஆ.
இன்னும் நம்ம க- கர்நாடக மாநிலத்துக்கு எதுவுமே பண்ற பண்ணாத இருக்கிறீங்க, ஏன் சார்?
ஆ, சோ கர்நாடகால வந்து கட்சி பொறுப்பாளர்கள் யாரும் இல்லைங்கிறீங்க.
ஆ, ஃபர்ஸ்ட் கர்நாடகா மாநிலத்தை கன்னடா பேசுறவங்களுக்கு போடுங்க சார்.
ஆ. ஆ. சரி.
ஆனா எழுது எழுத படிக்க தெரிஞ்சவங்க அவங்க போடணும் நீங்க.
ஆ.
அப்பதான் நம்ம கட்சி வளரும்.
ஆ.
அதான் சார் பேசுறது, வேற ஒண்ணும்.
சரி. சரி, ரைட். ஓகே.
ஆ சார் வணக்கம் சார். நான் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன் சார், காமராஜ்.
வணக்கம். ஆ, பேசுங்க காமராஜ்.
ஆ இது பட்ஜெட்டை பற்றி சொல்லியிருந்தீங்க. பட்ஜெட் ஒன்றும் திருப்திகரமாக இல்லை சார்.
ஆ. ஆ.
ஆ திருப்திகரமாக ஒன்றும் இல்லை.
எது திருப்தியா இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவங்க இது எதுவுமே ஃபுல்லாக எதுவுமே திருப்தியாக இல்லை.
ஆ.
ஆ.
ஆ. சரி, வேற ஏதாவது சொல்லணுமா?
வேற எதுவும் இல்லை சார். நான் அடுத்த மீட்டிங்கில் பேசுகிறேன் சார்.
ஆ, சரி.
ஹலோ.
ஆ, பேசுங்க.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த கரண்ட் பில் வந்து ஒரு மாதம் ஆக்குறதா சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அது வந்து அறிவிக்கப்படும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அறிவிக்கலை.
ஆ.
ஒருவேளை அது வந்து நிறையா வந்து அரசு அரசுக்கு வந்து இட லா- லாப குறைவு வரும், பணம் முட வரும் அப்படிங்கிறதுனால இதை விட்டுட்டாங்களா என்னங்கிறது தெரியல. இதை வந்து அறிவிச்சிருக்கலாம் அ இந்த பட்ஜெட்ல. அதே போல இந்த கல்வி நிதி அப்படிங்கிறது ஆயிரம் ரூபா மாசம் கொடுக்கறது அப்படிங்கிறது, அ அதுக்கு பதிலாக வந்து வேற ஏதாவது அவங்க படிப்புக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்ட்ட போய் கையில காசை கொடுத்து இது பண்றதுங்கிறது அது எவ்வளவு சரியா வரும்னு தெரியல. பேங்க்ல தான் போடுறாங்க, இருந்தா கூட அது ஒழுங்கா பயன்படுத்தப்படுமா என்பது கொஞ்சம் சந்தேகம். அதனால ஏதாவது பொருட்களா கொடுத்து அவங்க படிப்புக்கு உதவியான பொருட்களா வந்து அஹ், கொடுக்கலாங்கிறது என்னோட அபிப்பிராயம் சார்.
சார் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் சொல்றாங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டிஸ் வைஸாக போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆ. ஆ.
ஜாதிக்கு அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் ஓகே, நான் ஏத்துக்கிறேன்.
ஆ. ஆ.
இப்போ என்னன்னா என்னுடைய தாட், ஒரே ரேஷன் ஒரே ரேஷன் கார்டு ஓகே.
ஆ.
அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுமே படிச்சவன் இப்போ நான் ஐநூறு மார்க் எடுக்கிறவன் நானூத்தி தொண்ணூறு எடுக்கிறவன் பிசிஏ இருந்தானா அவன் கீழே வந்துடுறான்.
ஆ. ஆ.
எஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு முந்நூறு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரு ஜாதி இருக்கட்டும் வேணாம்னு சொல்ல இருக்கட்டும், அவைய பா அவைய பாட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஸ்கூல்ல வேற்றுமையில ஒற்றுமைன்னு சொல்லி தர்றாங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமையா மார்க் எடுக்கிறப்போ ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறோம் பிசி நானூத்தி தொண்ணூறு எடுத்தானா அவளை கடைசியில் நிக்கிறான், நானூறு எடுக்கிற முன்னாடி நிக்கிறான் எஸ்சி ஸ்டூடெண்ட்.
ஆ. ஆ. ஆ.
கரெக்டுங்களா இல்லையா?
ஆ. சரி.
அதனால வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு தாட். நானும் ஸ்டூடெண்ட் தான், எனக்கு ஒரு முப்பது வயசு ஆச்சு. நான் ஒரு பேங்க் சர்வர் தான்.
பேங்க்ல இருக்கீங்களா?
ஆ, நான் பேங்க்ல இருக்கிறேன், டெம்பரவரியா இருக்கிறேன்.
ஓ! சரி, சரி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பேசுங்க.
நமக்கு நம்ம க- கட்சியை வந்து எப்படி ஒவ்வொரு கிராமங்கள்ல வளர்க்கணும்னு தான் நினைக்கும்.
ஆ.
அதுக்கு தான் நம்ம ஆசைப்படுறோம். நம்ம அம்மா கட்சி கீழே கட்சி எப்படி பேரும் புகழுமா இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ஆ. ஆ.
உதாரணத்துக்கு கிராம சபைகள் வந்து கட்சி இன்னும் இதாகல, ஃபர்ஸ்ட் இருந்தது, இப்போ வந்து இதா இருக்கு.
ஆ. ஆ.
அதான் என்ன செய்யலாம்னு கேட்கத்தான்.
ஆ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் கேக்குதா சார்?
ஆ கேக்குது, கேக்குது. பேசுங்க.
சார் இந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லிருந்தீங்க.
ஆ.
இந்த பட்ஜெட்ல வந்து சும்மா ஏதோ ஒரு கடமைக்கு அறிவிக்கிற மாதிரி தான் சார் இது. எப்பயுமே அரசியல்ல இது பண்ற மாதிரி அந்த பட்ஜெட்டு.
ம்.
இந்த இன்னைக்கு நம்மளுடைய கடன் வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி எவ்வளவு இருக்கு.
ம்.
இந்த கடனை அடைச்சாவே ஒரு ஒரு தனி மனிதனுடைய இதெல்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய பேர் படிக்காதவங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கடன் சுமையை பத்தியே தெரியாம இருப்பாங்க.
ம்.
சார் கேக்குதா சார்?
ஆ கேக்குது. பேசுங்க தம்பி.
சார்
கேக்குது, பேசுங்க.
சார் கேக்குதா சார்?
கேக்குது, கேக்குது. பேசுங்க.
அதனாலதான் சார் இந்த பட்ஜெட்ல வந்து எதுவுமே அறிவிக்காம நாங்க தமிழ்நாட்டுடைய கடனை வந்து இந்த பட்ஜெட் இல்லாம அறிவிக்க போறோம், எப்பயும் போல இருக்குன்னு சொன்னா கூட ரொம்ப சந்தோஷப்பட விஷயமா இருக்கு சார் அந்த விஷயங்கள், அந்த வார்த்தைகள்லாம்.
ஆ.
அந்த மருந்து பேர் சொல்லுங்க.
அ நம்ம இது ஒவ்வொரு தொகுதியும் நீங்க வரணும்னு தான் எதிர்பார்க்கிறோம்.
ஆ. பேசுங்க.
ஹலோ! ஆ.
ஆ, பேசுங்க.
ஆ. இப்போ எலக்ஷன் எலக்ஷன் நின்னு கூட தோத்துட்டேன் நானு.
ஆ. ஆ.
இருந்தாலும் நம்ப
எங்க எங்க போட்டி போட்டீங்க?
நம்ம குடியாத்தத்துல வந்து இருபத்தி ஆறாவது வார்டு நம்ம இதுல.
ஆ. ஆ.
போட்டி போட்டு இதாயிடுச்சு. அது நம்ம ஒற்றுமையா இருந்தாக்கா ஈஸியா இன்னும் ஜெயிச்சிருக்கலாம்.
ஆ. ஆ.
அதுவும் இல்லாத அவங்க பணபலம் அதிகம் அவங்களுக்கு. நம்ம அதனால ஒரு இது.
ஆ.
இருந்தாலும் நம்ம வந்து அமைப்பு ரீதியா நாம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம்னா நல்லா இருக்குன்றது ஒரு கருத்து அது.
ஆ. சரி, பேசுவோம்.
ஆனா
ஆ, பேசுங்க.
நகராட்சி தோத்ததுக்கு காரணமே தலைமை சரியில்லைண்ணே.
ஆ.
ரெண்டாவது தலைமை என்ன செஞ்சுன்னா, இப்போ dmk கடைசி நேரத்தில் காசு கொடுத்தாங்க.
ஆ.
இந்த எம்ஏ இந்த கவுன்சிலருக்கு மேயருக்கு இதுக்கெல்லாம் போட்டிடும் போது கட்சி பணம் எடுத்து கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்.
ஆ.
இவங்க ஜோப்புக்கு ஜோப்புல இருந்து எடுத்து பணத்தை கொடுக்க சொல்ல, கட்சி பணமே நிறையா இருக்கு.
ஆ.
இதுதான் அடிமட்ட பேஸ் மட்டம் இதுதான்.
ஆ.
இதுல இதை வச்சாதான் நம்ம வந்து முன்னேற முடியும். ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு ந- நகரத்தை பார்த்துப்பா மாதிரி அப்போ நம்மளுக்கு வளரும்.
ஆ. ம்.
அது வளர்றதுக்கு உள்ள ஐடியாவே இவங்களுக்கு தெரியலண்ணே.
ம்.
அது நான் கட்சி நாங்கெல்லாம் கவுன்சிலர் போட்டிட்டு நான்லாம் எனக்கு வந்து ஆறு லட்ச ரூபா செலவாச்சுண்ணே.
ம்.
பத்து நிமிஷம் யார்ட்டையும் வாங்கலாம், என் காசு தானே எல்லாமே ஆறு லட்சம்.
ம்.
இன்னைக்கு நான் அதை அம்போன்னு நிற்கிறேன்.
ம்.
நான் கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், கட்சி வளர்ந்துருக்கும்.
ம். ம்.
நான் ஐநூறுரூவா கொடுத்தேன்னா அவன் டிஎம் காரன் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டான்.
ம்.
அதனால தான் என் வார்டு, நான் என் ஜெயிக்கிற வார்டு நான் நான் செலவு பண்ணிருக்க மாட்டேன் நான்.
ம்.
அதனால நான் தோத்தேன். எல்லாம் வந்து கட்சி தலைமை சரியில்லை. என்னவோ நாங்கன்னா அவங்ககிட்ட காசு கேட்ட மாதிரி இப்போ எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்கல்ல, அதே கவுன்சிலர் இதானே அடிமட்டம் பேச மட்டுமே இதானே ஆணி வேற இதானே.
ஆ.
இதுல இவங்க கொடுக்கலாம். இப்போ எப்படின்னா இவங்க ஜெயிப்பாங்க? அவங்க எப்படி தலைமை செட் ஆகும்?
ம். ம்.
எனக்கு ஒன்றும் புரியலண்ணே. இப்போ த aiadmk ஓட்டு கரெக்டாக தானே இருக்கு. தலைமை சரியில்லைன்னா aiadmk அனுதாபினா ஓட்டு போடலண்ணே.
ம்.
அண்ணா வெறும் கட்சிக்காரன் தான் ஓட்டு போட்டுருக்கான். அண் aiadmk அனுதாபி யாரும் வந்து இவனுக்கு சரியில்லை, இவனுக்கு வந்தா யா- எதுவுமே கேட்க மாட்டானுங்க, இவனுக்கு எதுக்கு நாங்கள் ஓட்டு பண்ணுறது? ஒரு இப்போ இருபது பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் நின்றுச்சு ஓட்டு போடாம.
ம்.
அவங்களெல்லாம் போட்டு இவங்க ஊக்கம் கொடுத்தாதான் அந்த ஓட்டு விழுந்துருக்கும் நம்மளுக்குலாம்.
ம்.
அதெல்லாம் இப்போ ஊக்கம் கொடுக்கலாம், ஏனா தானமா வந்துட்டாங்க.
ம்.
அதான் தலைமை மாற்றுக்கு ஏதாவது பண்ணுங்க.
ம்.
அஹ் அதான் மெயின் மெயின் அதானே.
சரி, இந்த பட்ஜெட் பத்தி எல்லாம் என்ன சொல்றாங்க?
பட்ஜெட்லாம் சும்மா கண் தொடப்பினா ஒண்ணுமே இல்லாது. ஆனா ராமதாஸ் இடம் போட்டார், துண்டு போட்டார் டிஎம் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு.
ம்.
ஆமா, அவர் இப்ப கூட நான் பட்ஜெட் நான் வர வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு. அது மோடினா செய்ய போறான் இல்ல ராமதாஸ.
ம்.
இதெல்லாம் ஒண்ணு என்ன ஒண்ணுமே இல்லை, எதுவுமே நடக்க போறது இல்லை.
ம். ம்.
நீர் பாசனத்துக்கு அவர் இதுக்கு ஒதுக்குறாங்க, அந்த ஒதுக்கெல்லாம் இவங்க எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆக்கப்பூர்வமான எதுவுமே இல்லை. பஸ்ஸு பஸ்ஸு எப்பயும் போறதுதான். அந்த சாதா பஸ்ஸு கூட விட காணாம்.
சரி, பேசுவோம்.
ஒண்ணு இல்லனே, அவங்களுடைய தாரக மந்திரத்தை மட்டும்தானே இப்ப செயல்படுத்திருக்காங்க.
ஆ. ஆ.
சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். அவங்க ரெண்டாவது சொன்னாங்கல்ல, அதை மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
முதல் சொன்னதை அவங்க செய்யவே இல்லை.
ஆ.
ஒண்ணு, ஓட்டு போட்டவனுக்கு பட்ஜெட் போட ஓட்டு போட்டவங்களுக்கு அவங்க பட்ஜெட் போட மாட்டாங்க.
ஆ. ஆ.
கார்பரேட்காரங்களுக்கு தான் பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க.
ஆ.
ஓட்டு போடுறவங்களுக்கான ஆஹ் அடிப்படையான இது பூராத்தையுமே இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. இருந்ததை பூராத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இது என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல மக்களுக்கு.
ஆ. ஆ.
இதெல்லாம் ரொம்ப அழுத்தமா பேசணும்னா அவங்க அதுக்குன்னு ஒரு அமைப்பை இன்னும் புதுசா உருவாக்கியிருக்காங்க உள்ள புடிச்சு போடுறதுக்கு.
ஆ.
அதனால வந்து வாய் மூடி மௌனி சட்டம்ன்றது வந்து சைலண்டா போட்டு வச்சிருக்கிறாங்க. யாரும் எதுவும் பேசக்கூடாது, நாங்க என்ன செய்யறோமோ என்ன பண்றோமோ பார்த்துட்டு பேசாட்டு இருங்க, பெருசா விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஆ. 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 ஆ.
aiadmk அரசு உருவாக்குன அத்தனை திட்டங்களையும் மக்கள்கிட்ட இருந்து இப்ப அழிக்கிறதே ஒரு பெரிய கொள்கையாவே வச்சு செய்யறாங்க போல இருக்குது.
ம்.
அதாவது அஞ்சாம் கிளாஸ் படிச்ச பிள்ளைக்கு தங்கத்துக்கு தாலியும் காசும் கிடந்துச்சு.
ம்.
இனி பன்னெண்டாவது படிச்சுட்டு நீ காலேஜ் போனாதான் உனக்கு காசுன்ற அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஆ. ம். ம்.
அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு சும்மா அதுக்கு மேல படிக்க வைக்க வாய்ப்பு இல்ல, வசதி இல்ல, பத்தாவதுக்கு மேல படிக்க வாய்ப்பு வாய்ப்பு இல்ல, வாசி வசதி இல்ல அப்படின்னு ஒரு சாதாரண இது வந்து நல்ல திட்டம் தான்.
ம்.
அதாவது வந்து பிள்ளைங்க வந்து கல்வியை தொடரணும் அப்படின்றக்காண்டி இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை நம்ம எதுக்கல, ஆனா அது அதையும் வரவேற்கிறோம்.
ம்.
ஏன் இருக்கிறதை நீங்க இது பண்றீங்க?
ம். ம்.
இருக்கிறத நீங்க ஏற்கனவே அதை அதுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணலாம்ல. ஏன்னு கேட் ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப எங்க ஊ எங்க ஊ எங்க எங்க ஏரியாவில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாவதுக்கு பன்னெண்டாவது படிச்சுட்டு அதுக்கு மேல படிக்க முடியாது, வேலை வீட்டுக்கு போயிட்டு இருக்குங்க குடும்ப சூழ்நிலை காரணமா.
ம். ம். ம்.
இப்ப அந்த பொண்களுக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு இதா இருந்துச்சு, தாலிக்கு தங்கம், ஒரு நிதி உதவி, ஏதோ ஒரு உதவியா இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்ப அது இல்லாம முடிஞ்சு போச்சு. ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு சமூக நலத்துறை ஒரு நண்பர்கிட்ட கேட்டோம்னா லட்சக்கணக்கில் ஃபார்ம் வந்துருக்குங்க, இது பூரா அவ்வளவுதாங்க முடிஞ்சு வச்சுங்கன்றாரு.
இல்ல, அதாவது அந்த இந்த கல்வி திட்டத்தை வேண்டான்னு சொல்லல. இந்த தாலி தாலிக்கு தங்கம்,
ஆமா, வேண்டாம்னு சொல்லல, நீங்க அதை செயல்படுத்துங்க, நல்ல திட்டம் தான், வரவேற்கிறோம்.
தாலிக்கு தங்கம், அப்புறம் அந்த திருமண உதவித்தொகை, இந்த ரெண்டையும் கொடுத்துட்டு அதுக்கு மேல படிக்கிறதுக்கு உண்டான இந்த ஆயிரம் ரூபாயும் கொடுங்க.
ம்
அதைத்தான் அவரு ஐயா கண்ணப்பன் பேசியல் கூட சொன்னாரு.
கொடுங்க.
நீங்க வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்ல கூட இன்னும் ஒரு ஐநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ கொடுத்தீங்கன்னா கூட அந்த இடைநிற்ற டென்த்னா முந்நூறு ரூபாய், லெவன்த்னா ஒரு நானூறு ரூபாய், பிளஸ் டூ வரையில பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க அடுத்து காலேஜுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி செய்யறதுக்கு, அந்த பிளஸ் டூல கொஞ்சம் அதிக மார்க் வாங்குறதுக்கு நீட் ப்ரிப்பரேஷன் இதெல்லாமே வந்து இருக்கு.
ம் ம்
அதனால அட்லீஸ்ட் அதுல ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா கூட அது உதவியா இருக்கும். அப்ப தாலிக்கு தங்கம் கொடுங்க, திரு திருமண உதவித்தொகையை கொடுங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ம்
இதை அதே மாதிரி பத்து பதினொன்னு பன்னெண்டுக்கு ஒரு ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள அந்த பள்ளி மாணவிகளுக்கு கொடுங்க. அதே போல கல்லூரியில வர்றதையும் கொடுங்க, கூட மாணவர்களுக்கு சேர்த்து கொடுங்க. இதுதான் தேவை. யாரும் இதை கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க.
ஆமா, பாலின வேறுபாடு பாலின வேறுபாடு இல்லாம செய்யணும்ன்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம்னே. பாலின வேறுபாடு இருக்கக்கூடாது.
ம்.
ஆண் பெண்ணுன்ற பாலின வேறுபாடு எதுக்கு?
ம்.
ம்.
பாலின வேறுபாடு இல்லாம எல்லாரும் கொடுக்க. நீங்க கொடுக்கறது ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்க.
ம்.
நீங்க வந்து இப்ப தாலிக்கு தங்க நீங்க நீங்க வந்து ஓப்பனிங்ல சொன்ன மாரிக்க ஒரு முப்பத்தாறாயிரம் ரூபாய் தான். ஆனா இதுன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் வரும்.
ம்.
தொண்ணூறாயிரம் ரூபாய வந்து நீங்க டிவைடட் பண்ணீங்கன்னா பாலின வேறுபாடு இல்லாம ரெண்டு பேருக்குமே கொடுக்கலாமே.
ம். இந்த ஆயிரம் ரூபாய் பற்றி யாரும் கேட்கலையா?
அரசுக்கு அதனால என்ன நிதி சுமையா விருப்பம்?
அந்த மகளிருக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நாங்க.
அதைத்தானே நான் முத ஒரே வரியில சொல்லிட்டேன். அவங்க சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்ன்றது அவங்க தாரக மந்திரம்.
ம்.
அவங்க சொன்னதெல்லாம் செய்யல, சொல்லாததை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
எதெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லலையோ அதை பூரா அந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
அவங்க எதெல்லாம் தேர்தலுக்கு சொன்னாங்களோ அதை பூரா இந்த பட்ஜெட்ல சொல்லல, அவ்வளவுதான்.
சரி. சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.